Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தேதி மார்ச் 4. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டனுடைய ரேட்டு. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ மட்டன் வந்து பார்த்திங்கன்னா 800 ருபீஸ் வந்து இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.